நச்செய்தி வாசகம் யோவான் எழுதியபடி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் இயேசு தம் சீடர்களோடு கெதரோன் என்னும் நீரோடையை கடந்து சென்றார் அங்கே ஒரு தோட்டம் இருந்தது தம் சீடர்களோடு இயேசு அதில் நுழைந்தார் அவரை காட்டிக் கொடுத்த யூதாசுக்கு அந்த இடம் தெரியும் ஏனெனில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் அடிக்கடி அங்கு கூடுவர் படை பிரிவினரையும் தலைமை குருக்களும் பரிசேயரும் அனுப்பிய காவலர்களையும் கூட்டிக்கொண்டு யூதாசு விளக்குகளோடும் பந்தங்களோடும் படைக்கலங்களோடும் அங்கே வந்தான் தமக்கு நிகழப்போகிற அனைத்தையும் இயேசு அறிந்து அவர்கள் முன் சென்று யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார் அவர்கள் மறுமொழியாக நாசரேத்து தேடுகிறோம் என்றார்கள் ஏசு நான் தான் என்றார் அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களோடு நின்று கொண்டிருந்தான் தான் என்று இயேசு அவர்களிடம் சொன்னதும் அவர்கள் பின்வாங்கி தரையில் விழுந்தார்கள் யாரை தேடுகிறீர்கள் என்று இயேசு மீண்டும் அவர்களிடம் கேட்டார் அவர்கள் என்றார்கள் இயேசு அவர்களை பார்த்து நான் தான் என்று உங்களிடம் சொன்னேனே நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால் இவர்களை போகவிடுங்கள் என்றார் நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுள் எவரையும் நான் இழந்துவிடவில்லை என்று அவரே கூறியிருந்தது இவ்வாறு நிறைவேறியது சீமோன் பேதுருவிடம் ஒரு வாழ் இருந்தது அவர் அதை உருவி தலைமை குருவின் பணியாளரை தாக்கி அவரது வழக்காதை வெட்டினார் அப்பணியாளரின் பெயர் மால்கு ஏசு பேதுருவிடம் வாளை உரையில் போடு தந்தை எனக்கு அளித்த துன்பக்கிண்ணத்திலிருந்து நான் குடிக்காமல் இருப்பேனோ என்றார் படைப்பிரிவினரும் ஆயிரத்தவர் தலைவரும் யூதர்களின் காவலர்களும் இயேசுவை பிடித்துக் காட்டி முதலில் அவரை அண்ணாவிடம் கொண்டு சென்றார்கள் ஏனெனில் அந்த ஆண்டில் தலைமை குருவாய் இருந்த கயபாவுக்கு அவர் மாமனார் இந்த கயபாதான் ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக நல்லது என்று யூதர்களுக்கு ஆலோசனை கூறியவர் சீமோன் பேதருவும் மற்றொரு சீடரும் இயேசுவை பின்தொடர்ந்து வந்தனர் அந்த சீடர் தலைமை குருவுக்கு அறிமுகமானவர் ஆகவே இயேசுவுடன் தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் நுழைந்தார் வெளியில் அருகே நின்று கொண்டிருந்தார் அப்போது தலைமை குருவுக்கு அறிமுகமாயிருந்த வெளியே வந்து வாயில் காவலரிடம் சொல்லி பேதுருவை உள்ளே கூட்டிச் சென்றார் வாயில் காவல் செய்த அப்பணிப்பெண் பேதுருவிடம் நீயும் இம்மனிதருடைய சீடருள் ஒருவன்தானே என்று கேட்டார் பேதுரு இல்லை என்றார் அப்போது குளிராய் இருந்ததால் பணியாளர்களும் காவலர்களும் கரியினால் தீமூட்டி அங்கே நின்று குளிர்காய்ந்து கொண்டிருந்தார்கள் பேதுருவம் சென்று அவர்களோடு நின்று குளிர்காய்ந்து கொண்டிருந்தார் தலைமை குரு இயேசுவின் சீடர்களைப் பற்றியும் அவருடைய போதனையைப் பற்றியும் அவரிடம் கேட்டார் இயேசு அவரை பார்த்து நான் உலகறிய வெளிப்படையாய் பேசினேன் யூதர் அனைவரும் கூடிவரும் வரும் கூடங்களிலும் கோவிலிலும் தான் எப்போதும் கற்பித்து வந்தேன் நான் மறைவாக எதையும் பேசியதில்லை ஏன் என்னிடம் கேட்கிறீர் நான் பேசியதை கேட்டுக் கொண்டிருந்தவர்களிடம் கேட்டுப்பாரம் நான் என்ன சொன்னேன் என அவர்களுக்கு தெரியுமே என்றார் அவர் அப்படி சொன்னதால் அங்கு நின்று கொண்டிருந்த காவலருள் ஒருவர் தலைமை குருவுக்கு இப்படியா பதில் கூறுகிறாய் என்று சொல்லி இயேசுவின் கன்னத்தில் அறைந்தார் இயேசு அவரிடம் நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென காட்டும் சரியாக பேசியிருந்தால் ஏன் என்னை அடிக்கிறேன் என்று கேட்டார் அதன் பின் அண்ணா அவரை கட்டப்பட்ட நிலையில் தலைமை குரு கயபாவிடம் அனுப்பினார் சீமோன் பேதுரு அங்கு நின்று குளிர் கொண்டிருந்தார் அப்போது அங்கிருந்தவர்கள் அவரிடம் நீயும் அவனுடைய சீடருள் ஒருவன்தானே என்று கேட்டனர் அவர் இல்லை என்று மறுதளித்தார் தலைமை குருவின் பணியாளருள் ஒருவர் நான் உன்னை தோட்டத்தில் அவரோடு பார்க்கவில்லையா என்று கேட்டார் பேதுருவால் காது வெட்டப்பட்டவருக்கு இவர் உறவினர் பேதுரு மீண்டும் மறுதளித்தார் உடனே சேவல் கூவிற்று அதன்பின் பின் அவர்கள் கயபாவிடமிருந்து ஆளுநர் மாளிகைக்கு இயேசுவை கொண்டு சென்றார்கள் அப்போது விடியற்காலம் பாஸ்கா உணவை உண்ணும் முன் இருக்க ஆளுநர் மாளிகையில் அவர்கள் நுழையவில்லை எனவே பிலாத்து வெளியே அவர்களிடம் வந்து நீங்கள் இந்த ஆளுக்கு எதிராக கூறும் குற்றச்சாட்டு என்ன என்று கேட்டார் அதற்கு அவர்கள் இவன் குற்றம் செய்யாதிருந்தால் இவனை நாங்கள் உம்மிடம் ஒப்புவித்திருக்க மாட்டோம் என்றார்கள் பிலாத்து அவர்களிடம் நீங்கள் இவனை கொண்டு போய் உங்கள் சட்டப்படி இவனுக்கு தீர்ப்பு வழங்குங்கள் என்றார் யூதர்கள் அவரிடம் சட்டப்படி நாங்கள் யாருக்கும் மரண தண்டனை விதிக்க முடியாது என்றார்கள் இவ்வாறு செய்தார்கள் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம் நீ யூதரின் அரசனா என்று கேட்டான் ஏசு மறுமொழியாக நீராக இதை கேட்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார் அதற்கு பிளாத்து நான் ஒரு யூதனா என்ன உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள் நீ என்ன செய்தாய் என்று கேட்டான் மறுமொழியாக எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றதல்ல அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடியிருப்பார்கள் ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார் அவரிடம் நீ தானோ என்று நீர் சொல்கிறேன் உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி இதற்காகவே நான் பிறந்தேன் இதற்காகவே உலகிற்கு வந்தேன் உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார் பிலாத்து அவரிடம் உண்மையா அது என்ன என்று கேட்டார் இப்படி கேட்ட பின் பிலாத்து மீண்டும் யூதரிடம் சென்று இவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லை என்றான் மேலும் பாஸ்கா விழாவின் பொழுது உங்கள் விருப்பப்படி ஒரு கைதியை விடுதலை செய்யும் வழக்கம் உண்டே யூதரின் அரசனாகிய இவனை நான் விடுதலை செய்யட்டுமா உங்கள் விருப்பம் என்ன என்று கேட்டான் அதற்கு அவர்கள் இவன் வேண்டாம் பரபாவையே விடுதலை செய்யும் என்று மீண்டும் கத்தினார்கள் அந்த பரபா ஒரு கல்வன் பின்னர் பிலாத்து இயேசுவை சாட்டையால் அடிக்கச் செய்தான் வீரர்கள் ஒரு முள்முடி பின்னி அவர் தலையின் மேல் வைத்து செந்நிற மேலுடையை அவருக்கு அணிவித்தார்கள் அவரிடம் வந்து அரசே வாழ்க என்று சொல்லி அவருடைய கன்னத்தில் அறைந்தார்கள் பிலாத்து மீண்டும் வெளியே வந்து அவர்களிடம் அவனை நான் உங்கள் முன் வெளியே கூட்டி வருகிறேன் பாருங்கள் அவனிடம் நான் குற்றம் ஒன்றும் காணவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றான் இயேசு முள்முடியும் செந்நிற மேலுடையும் அணிந்தவராய் வெளியே வந்தார் பிலாத்து அவர்களிடம் இதோ மனிதன் என்றான் அவரை கண்டதும் தலைமை குருக்களும் காவலர்களும் சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள் பிலாத்து அவர்களிடம் நீங்களே இவனை கொண்டு போய் சிலுவையில் அறையுங்கள் இவனிடம் குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றான் யூதர்கள் அவரை பார்த்து எங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு அச்சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும் ஏனெனில் இவன் தன்னையே இறைமகன் என உரிமை கொண்டாடுகிறான் என்றனர் பிலாத்து இதை கேட்டதும் இன்னும் மிகுதியாக அஞ்சினான் அவன் மீண்டும் ஆளுநர் மாளிகைக்கு சென்று இயேசுவிடம் நீ எங்கிருந்து வந்தவன் என்று கேட்டான் ஆனால் இயேசு அவனுக்கு பதில் கூறவில்லை அப்போது பிலாத்து என்னோடு பேச மாட்டாயா உன்னை விடுதலை செய்யவும் எனக்கு அதிகாரம் உண்டு உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்றான் இயேசு மறுமொழியாக மேலிருந்து அருளப்படாவிடில் உமக்கு என் மேல் எந்த அதிகாரமும் இராது அது முதல் ஆகவே என்னை பெரும் பாவம் செய்தவன் என்றார் பிலாத்து அவரை விடுவிக்க வழி தேடினான் ஆனால் யூதர்கள் நீர் இவனை விடுவித்தால் சீசருடைய நண்பனாயிருக்க முடியாது தம்பையே அரசாக்கிக் கொள்ளும் எவரும் சீசருக்கு எதிரி என்றார்கள் இவ்வார்த்தைகளை கேட்டதும் பிலாத்து இயேசுவை வெளியே கூட்டி வந்தான் கல்தலம் என்னும் இடத்தில் இருந்த நடுவர் இருக்கை மீது அமர்ந்தான் அந்த இடத்திற்கு எபிரேய மொழியில் கபதா என்பது பெயர் அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் ஏறக்குறைய நண்பகல் வேலை பிலாத்து யூதர்களிடம் இதோ உங்கள் அரசன் என்றான் அவர்கள் ஒழிக ஒழிக அவனை சிலுவையில் அறையும் என்று கத்தினார்கள் பிலாத்து அவர்களிடம் உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைய என்கிறீர்களா என்று கேட்டான் அதற்கு தலைமை குருக்கள் எங்களுக்கு என்றார்கள் அப்போது பிலாத்து அவரை சிலுவையில் அறையுமாறு அவர்களிடம் ஒப்புவித்தான் அவர்கள் இயேசுவை தம் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டார்கள் இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டை ஓட்டு இடம் என்னும் இடத்திற்கு சென்றார் அதற்கு எபிரேய மொழியில் கொல்கதா என்பது பெயர் அங்கே அவர்கள் இயேசுவையும் அவரோடு வேறு இருவரையும் சிலுவைகளில் அறைந்தார்கள் அவ்விருவரையும் இரு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக அறைந்தார்கள் பிலாத்து குற்ற அறிக்கை ஒன்று எழுதி அதை சிலுவையின் மீது வைத்தான் அதில் நாசரேத் யூதர்களின் அரசன் என்று எழுதியிருந்தது ஏசு சிலுவையில் அறையப்பட்ட இடம் நகரத்துக்கு அருகில் இருந்ததால் யூதருள் பலர் இந்த குற்ற அறிக்கையை வாசித்தனர் அது எபிரேயம் லத்தீன் கிரேக்கம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்டிருந்தது யூதரின் தலைமை குருக்கள் பிலாத்திடம் யூதரின் அரசன் என்று எழுத வேண்டாம் மாறாக யூதரின் அரசன் நான்

தையலே இல்லாமல் நெய்யப்பட்டிருந்தது எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி அதை கிழிக்க வேண்டாம் அது யாருக்கு கிடைக்கும் என்று பார்க்க சீட்டு குலுக்கி போடுவோம் என்றார்கள் என் ஆடைகளை தங்களுக்குள் பகிர்ந்து என் உடை மீது சீட்டு போட்டார்கள் என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர் இயேசு அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் மகன் என்றார் பின்னர் தம் சீடரிடம் இவரே உம் தாய் என்றார் அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார் இதன் பின் அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார் மறை நூலில் எழுதியுள்ளது நிறைவேறவே இவ்வாறு சொன்னார் அங்கே ஒரு பாத்திரம் நிறைய புளித்த திராட்சை ரசம் இருந்தது அதில் கடற்பஞ்சை நன்கு தோய்த்து ஈசோப்பு தண்டில் பொருத்தி அதை அவர்கள் அவரது வாயில் வைத்தார்கள் அந்த ரசத்தை குடித்ததும் ஏசு எல்லாம் நிறைவேறிற்று என்று கூறி சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார் அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள் அடுத்த நாள் ஓய்வு நாளாகவும் பெருநாளாகவும் இருந்தது எனவே அன்று சிலுவையில் உடல்கள் தொங்கலாகா என்பதற்காக கால்களை முறித்து சடலங்களை எடுத்துவிடுமாறு யூதர்கள் பிலாத்திடம் கேட்டுக்கொண்டார்கள் ஆகவே படைவீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள் பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள் பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள் அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததை கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை ஆனால் படை ஒருவர் இயேசுவின் விழாவை ஈட்டியால் குத்தினார் உடனே ரத்தமும் தண்ணீரும் வடிந்தன இதை நேரில் கண்டவரே இதற்கு சாட்சி அவரது சான்று உண்மையானதே அவர் உண்மையையே கூறுகிறார் என்பது அவருக்கு தெரியும் நீங்களும் நம்ப வேண்டும் என்பதற்காகவே அவர் இதை கூறுகிறார் எந்த எலும்பும் முறிப்படாது என்னும் மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது மேலும் தாங்கள் ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்குவார்கள் என்றும் மறைநூல் கூறுகிறது அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு என்பவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவர் யூதருக்கு அஞ்சியதால் தம்மை சீடர் என்று வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர் அவர் இயேசுவின் உடலை கொண்டு போக பிலாத்திடம் அனுமதி கேட்டார் பிலாத்தும் அனுமதி கொடுத்தான் யோசேப்பு வந்து இயேசுவின் சடலத்தை எடுத்து கொண்டு போனார் முன்பு ஒரு முறை இரவில் இயேசுவிடம் வந்த நிக்கதேம் என்பவரும் அங்கு வந்து சேர்ந்தார் அவர் வெள்ளை போலமும் சந்தன தூளும் கலந்து ஏறக்குறைய முப்பது கிலோகிராம் கொண்டு வந்தார் அவர்கள் இயேசுவின் உடலை எடுத்து யூத அடக்க முறைப்படி நறுமணப் பொருள்களுடன் துணிகளால் சுற்றி கட்டினார்கள் அவர் சிலுவையில் அறையப்பட்டிருந்த இடத்தில் ஒரு தோட்டம் இருந்தது அங்கே புதிய கல்லறை ஒன்று இருந்தது அதில் அதுவரை யாரும் அடக்கம் செய்யப்படவில்லை அன்று பாஸ்கா விழாவுக்கு ஆயத்த நாளாய் இருந்ததாலும் அக்கல்லறை அருகில் இருந்ததாலும் அவர்கள் இயேசுவை அதில் அடக்கம் செய்தார்கள்